காவல் சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் மத்திய குற்றப்பிரிவு முனைவர் திருமதி செந்தில்குமாரி ஐபிஎஸ் அவர்கள் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு சந்திப் ராய் ரத்தோர் ஐ பி எஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைப்பரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் சார்பாக காவல் ஆளுநருக்கு கூடுதல் ஆணையர் மத்திய அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் பிறந்த நாளன்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வான் செய்தி மூலம் சென்னை பெருநகர காவல் கட்டுப்பாட்டாரில் இருந்து சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்து செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையர் மற்றும் குற்றப்பிரிவு அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்